kovai ஆவாரம்பாளையத்தில் தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பினர் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நிலை மின் கட்டணத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பினர் பல கட்ட போராட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் அடுத்த கட்டமாக என்ன செய்வது என்ற ஆலோசனைக் கூட்டம் kovai ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள கோ இந்தியா வளாகத்தில் நடைபெற்றது. இதில் அனைத்து மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு அவர்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இக்கூட்டத்தில் பல்வேறு கருத்துக்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக நிலை மின் கட்டணம் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தின் நிறைவில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு நிலை மின் கட்டணம் உள்ளிட்ட பல்வேறு கட்டண குறைப்புகளை அரசு அறிவிக்கவில்லை என்றால் தேர்தலுக்கு முன்பு ஒரு கூட்டம் நடத்தி பெரும்பான்மையான அமைப்புகள் என்ன முடிவு எடுக்கிறதோ அதை கேட்பது அல்லது 40 தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்துவது என இரண்டில் ஒரு முடிவு எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த தொழில்துறையினர், எங்களுடைய நிலை மின் கட்டணம் சம்பந்தமான பிரச்சினைக்கு அரசு இதுநாள் வரை செவி சாய்க்கவில்லை எனவும், இந்நிலையில் தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பு தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுடைய பிரதான பிரச்சினையான நிலை மின் கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்தனர். தேர்தலுக்கு முன்பு தமிழக அரசு எங்களுடைய இந்த கோரிக்கையை புறக்கணிக்கும் பட்சத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள பிரதிநிதிகளை அழைத்து தேர்தல் புறக்கணிப்பு சம்பந்தமாகவும் அல்லது 40 தொகுதிகளிலும் தொழில் முனைவோர்களை வேட்பாளர்களாக நிறுத்துவது சம்பந்தமாகவும் ஒரு கூட்டம் நடத்தி அதில் முடிவெடுக்க இருப்பதாக தெரிவித்தார். மேலும் எங்களுடைய 5ஆம் கட்ட போராட்டத்தின் பொழுது அரசு தங்களை அழைத்து பேசி எங்களுடைய 50% கோரிக்கைகளை நிறைவேற்றியுள்ளதாக தெரிவித்தவர், இன்னும் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் எனவும் முக்கியமாக நிலைமின் கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். 430% பயன்படுத்தப்படாத மின்சாரத்திற்கு மாதந்தோறும் கட்டணம் வசூலிப்பது சரியில்லை என்று அமைச்சர்களே ஒப்புக்கொண்டிருந்தாலும் மின்சார வாரியத்தின் தலைமை அதிகாரி ராஜேஷ் லக்கானி தமிழ்நாட்டில் உள்ள குறு சிறு தொழில்களை கண்டாலே வெறுப்பது போல் அதனை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதாக தெரிவித்தார்.
தமிழ்நாடு தொழில் மின்நுகர்வோர் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பு குழு இன்று கோவையில் இப்பொழுது நடைபெற்றதுன. இந்த கூட்டத்தில் பல்வேறு கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டு தொழிற்சார்ந்திருக்கின்ற தொழில் அமைப்புகளுக்கு செய்ய வேண்டிய பிரச்சனையில் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த நிலை கட்டணம் என்பது 430% உயர்த்தி இன்று வரைக்கும் 8 கட்ட இயக்கங்கள் எங்கள் தொழிலமைப்புகள் நடத்தியும் அரசு செய்து தராது இருக்குது என்பது ஒரு பெரிய வேதனையும் கஷ்டத்தையும் நெருக்கடியும் எங்களுடைய போன்ற குறு சிறு தொழில் தந்துள்ளதை எடுத்து நாங்கள் இங்கே மிக பெரிய அளவில் கலந்துரையாடல் செய்திருக்கின்றோம். எல்லாம் கூடி இப்பொழுது நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கின்றோம். ஏனென்றால் 8 கட்ட இயக்கத்தின் வாயிலாக எங்களுடைய பிரச்சனையான மெயின் பிரச்சனையான நிலை கட்டணத்து சம்பந்தமாக இன்று வரைக்கும் அரசு செவிசாய்க்கவில்லை என்பது அனைவருக்கும் வருத்தம் அளிக்கிறது என்பது சொல்லிக்கொள்வதுடன், தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாக தமிழநாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய பிரதான பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த நிலை கட்டணத்தை அவர் திரும்ப பெற வேண்டும், அது சம்பந்தமாக அவர் அறிவிக்க வேண்டும் என்று எங்கள் தொழில்துறை சார்ந்திருக்கின்ற மின்னோர் கூட்டமைப்பு எதிர்பார்க்கிறது. அந்த எதிர்பார்ப்பு அவர்கள் செய்வார்கள் என்று நம்பிக்கையோடும் மற்றும் இதர கட்டணங்களை குறைப்பார்கள் நம்பிக்கையோடு இந்த கூட்டம் கூடியிருந்து நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அவர் தேர்தலுக்கு முன்பாக தமிழக அரசு எங்களுடைய நிலைப்பாட்டை புறக்கணிக்குமானால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற 13 லட்சம் குறு சிறு தொழிலின் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற அந்த பிரச்சனைக்கு செவிசாய்க்கவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் மீண்டும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த 430 அமைப்புகளுடைய பிரதிநிதிகளை அழைத்து இந்த தேர்தல் சம்பந்தமாக, ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக எங்கள் கோரிக்கைகள் புறக்கணிக்கப்படுவதால் தேர்தல் புறக்கணிப்பு சம்பந்தமாகவோ இல்லை 40 தொகுதியில் எங்களுடைய தொழில் சார்ந்திருக்கின்ற தொழில் முனைவோர்களை நிறுத்துவது சம்பந்தமாகவோ அந்த கூட்டத்தில் முடிவெடுத்து அறிவிக்க இருக்கின்றோம். அது சம்பந்தமாக இன்று பேசப்பட்டிருக்கின்றது. இதில் நாங்கள் கலந்து எடுத்திருக்கின்ற முடிவு, தமிழக தேர்தல் இந்தியாவில் நடைபெறுகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கும் முன்பாக தமிழக முதல்வர் எங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து தர வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்துதான் அது நிறைவேற்றப்படவில்லை என்றால் மீண்டும் கூடி தமிழகம் முழுவதும் இருக்கின்ற தொழில் அமைப்புகளின் கருத்தை கேட்டு இந்த ரெண்டில் ஒரு முடிவு எடுக்க இருக்கிறோம் என்பதை நாங்கள் கூடி முடிவெடுத்திருக்கோம். இல்லை, பொதுவாக இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அமைச்சர்களை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 2 முறை அமைச்சர்களை சந்திச்சிருக்கிறோம், அதிகாரிகளை சந்திச்சிருக்கிறோம். ஒரு ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட இந்த மின்கட்டண உயர்வு பண்ணி 1.5 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. 1.5 ஆண்டுகளில் வந்து ஒரு ஆண்டு கழித்த பின்பு தான் எங்கள் தமிழ்நாடு மின்நுகர்வோர் கூட்டமைப்பு நாங்கள் ஏற்படுத்தி அந்த கூட்டமைப்பின் சார்பில் நாங்கள் 8 கட்ட இயக்கங்கள் நடத்துகின்ற பொழுது நாங்கள் 5ஆம் கட்ட இயக்கமாக இருக்கின்ற பொழுது ஒரு நாள் தொழிற்சாலை அடைப்பு போராட்டம் நடத்திய பொழுது எங்களை அழைத்து பேசி நாங்கள் முன்வைத்திருக்கின்ற கோரிக்கைகள் வந்து 50% கோரிக்கை செஞ்சுருக்காங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சோலார் என்பது பயன்படுத்துகின்ற தொழில் முனைவோர்களுக்கு அது இந்த நாட்டில் எடுத்துக்கொண்டால் தமிழகத்திலிருந்து ஒரு சில ஆயிரம் பேர் அது அவர்களுக்கு வந்து சலுகைகள் 50% குறைத்து கொடுத்தார்கள் கட்டணம். அந்த கட்டணம் கூடாது, திரும்ப வாங்க வேண்டும் என்று தான் நாங்கள் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி 3B என்கின்ற இதில் ஸ்லாப்பில் வந்து இந்த 12 கிலோ வாட்டு கீழ் வந்து மின்சார இணைப்பு கொடுத்திருந்தார்கள் 3A1க்கு பதிலாக. ஏற்கனவே டேர்பி அதை உடனடியாக ஆணை பிறப்பித்து உடனடியாக 3A1 கொடுக்க சொல்லியிருக்கிறார்கள். அதில் சில குளறுபடிகள் இருக்கிறதை மாற்றுவது அது காலத்தில் சில அரசாணை வெளியிட்டுட்டார்கள். அதை நாங்கள் கோரிக்கை வைத்ததன் மூலமாக இந்த அரசு செய்திருக்கிறது. அதுபோக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பீக்கவர் கட்டணத்தை நாங்கள் கூடாது என்று நாங்கள் முன்வைத்த கோரிக்கை. பீக்கவர் கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா, சப்மீட்டு பொருத்திக்கிட்டு அதுக்கப்புறம் கட்டணம் வசூல் பண்ணுவாங்க. ஏன்னா சப்மிட் இல்லாமல் பீக்கர் வச்சு 15% எங்களுக்கு மேலே 25 சொல்லி 15 மாட்டினாங்க. அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அது பண்ணக்கூடாது என்பது, மீட்டர் பொருத்தவும் கூடாது, பீக்கவருக்கான தனி கட்டணங்கள் வசூலிக்கூடாது என்பது எங்களை கோரிக்கையாக தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இது எல்லாவற்றுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிகப்பெரிய தொழில்துறை நிலைகுலைந்து போவதற்கு செய்யக்கூடிய பிரச்சனைங்கிறது இந்த நிலை கட்டணம் தான்.
ஏன் கேட்டிங்கன்னா ஒரு கிலோவாட்டுக்கு வந்து மாத வாடகை, அந்த மின்சாரத்தை வாங்கியோ விற்கியோ அது எதுவுமே பயன்படுத்தலை. மாத வாடகை 35 ரூபா இருந்த ஒரு கிலோவாட்டுக்கு இன்றைக்கி வந்து 150 ரூபா உயர்த்தியது தான் இன்று ஒட்டுமொத்த தொழில்துறையையும் வந்து மிகப்பெரிய நெருக்கடிக்கு தள்ளியது. இது தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். 430% நீங்கள் பயன்படுத்தாத மின்சாரத்துக்கு மாத கட்டணமாக வசூலிப்பது என்பது சரியில்லை என்று அமைச்சர்களை ஒத்துக்கொண்டார்கள் நாங்கள் பேசுகின்ற பொழுது. ஆமாம், உண்மைதான். ஆனால் என்னமோ தெரியல, இந்த மின்சார வாரியத்தினுடைய தலைமை அதிகாரி இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய ராஜேஷ் லகானி அவர்களிடத்து பேசும்போது அவர் என்னமோ இந்த MSME சென்ற தமிழ்நாட்டில் இருக்கிற குறு சிறு தொழில் கண்டாலே அவருக்கு வெறுப்பு போல இருக்கு. அவர் ஒற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்கள். அவர் ஒற்றுக்கொள்ளவில்லை என்றால் அமைச்சர்களும் மறுக்கிறார்கள். இது பெரிய ஆபத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறு சிறு தொழிலுக்கு. அது மிக பெரும் பிரச்சனையாக எங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. ஏன் கேட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்கிற நிலை என்பது முன்னர் ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் தொழில்துறை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா 24 மணி நேரம் இயங்கிக் கொண்டிருந்தன. ஆனால் இப்பொழுது தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் 10 மணி நேரம் 12 மணி நேரம் கம்பெனி இயக்குவது என்பது இயலாத காரணத்தில் இருக்கிற சூழ்நிலையில் இந்த நிலை கட்டணத்துக்கு வந்து மாதாந்திர வாடகை என்பது 430% உயர்த்தி என்பது நாங்கள் மின்சாரத்தை பயன்படுத்தினாலும் இந்த பணத்தை கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் வந்து அந்த கட்டணத்தை அவர் தயவு செய்து இந்த அரசு எங்களுக்கு திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் வலியுறுத்துகிறோம். எங்கள் கோரிக்கை நிச்சயமாக கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் 8 கட்டம் நடத்தினோம். 9வது கட்டமாக தான் அடுத்த கட்டம் நகர்வு சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கிறப்போ அதனால் வந்து அதை முழுமையாக வாபஸ் வாங்க வேண்டும் என்ற கோரிக்கை. இந்த என்ன சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆண்டுக்கு இதில் வேறு 6%, ஏற்கனவே ஒரு 2% இப்போ மறுபடியும் உயர்த்திட்டாங்க. மீண்டும் ஒரு 3 மாதத்தில் இன்னும் 6% உயர்த்தி போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நிறுத்தி தொழில்துறை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கோம். இன்றைக்கே பல முடிவுகள் அறிவிக்கதாக இருந்தோம். ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் இந்த தேர்தலுக்கு முன்பு எங்களுக்கு இந்த அரசு ஏதாவது ஒரு வகையில் செய்து தந்தார்கள் நன்மையாக இருக்குது என்பதால் நாங்கள் ஒருங்கிணைப்பாளர் கூடி நாங்கள் வந்து இந்த தேர்தலுக்கு முன்பாக அறிவிக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட நகர்வு என்பது முடிவெடுத்திருக்கிறோம்.
சார், ஏற்கனவே பல்வேறு பொருளாதார நெருக்கடிங்க. பல இந்த கொரோனாவுக்கு பின்னாடி உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நிறையா கம்பெனிகள் வந்து 50% கிட்ட உற்பத்தியே இருக்குது. இந்த 50% ஏற்கனவே குறைஞ்சதுனால இங்கே ஏற்றுமதியும் அதே மாதிரி கிட்டத்தட்ட கடந்த 2022 பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 30% மேலே ஏற்றுமதியும் சரிஞ்சதுனால ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்களும் உள்நாட்டிலேயே அவங்க விற்பனை கொண்டதுனால மிகப்பெரிய நெருக்கடி காலங்காலமாக MSME industry உள்நாட்டில் விற்பனை செஞ்சுட்டு இருந்த அத்தனை பேர்த்துக்கும் பெரிய நெருக்கடிகள் ஏற்பட்டுச்சு. ஸோ இதெல்லாமே நெருக்கடிகள் தொடர்ந்து நீடிக்கையில் இந்த அரசு இதை பார்த்து எங்களுக்கு செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இந்த இந்த மின்சாரத்தை வந்து உயர்த்தினது, கட்டணத்தை உயர்த்தினாங்க, அதை நாங்கள் ஏற்றுட்டோம். இதை இல்லாத ஒன்றை கொண்டு வந்தது தான் பிரச்சனைங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏற்கனவே டிமாண்ட் சார்ஜு 35 ரூபாய் இருந்ததை 153 ரூபா பண்ணுதுங்க. இப்போ மறுபடியும் வர்ற 2 மாதத்துல மறுபடியும் ஏற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கிறனால, ஏன்னா TNERC அனுமதி கொடுத்துருக்காங்க பண்ணிக்கலாம்னு. இதெல்லாம் அடுத்தடுத்து அடுத்து அடுத்து எங்கள் தலைக்கு மேலே பெரிய மிகப்பெரிய சுமையை வைக்கிறாங்க. MSI மேலே மிகப்பெரிய சுமையை வைக்கிறது எங்களால் தாங்க முடியாதனால தான் இன்றைக்கி தொழில்துறையை தொழில் நடத்தக்கூடிய நாங்கள் வீதியில் இறங்கி போராட வேண்டிய நிலைமையில்.